ஹலோ, எல்லாம் என்ன சொல்லு? ரொம்ப போர் அடிக்கல, வெளியே எங்கேயாட்டு போவோமா? வெளியே எங்கேயாட்டு போகணுமா? நீ காலேஜ்ல இருப்பல நினைச்சேன், காலேஜ் போலையா நீனும்? காலேஜ் என்ன காலேஜ் இப்போ எரிச்சலா இருக்கு, போர் அடிக்காத காய்ச்சல்னு சொல்லி லீவ் போட்டிருக்கேன். ஆமா, நீனும் போலையா? ஆமா, எனக்கு லூஸ் மோஷன் சொல்லி லீவ் போட்டிருக்கேன். <laughs> சரியா நாள் தானே நீ? சரி, ஏதாச்சும் சொல்லிட்டு வர வெளியே. ஆனா எங்க அம்மா விட மாட்டாள. காய்ச்சலுக்கு மெடிக்கல்ல மாத்திரை வாங்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே வா. சே, இதுக்கு காலேஜே போயிருக்கலாமா? காலேஜ் போனா கூட வெளியே எங்கேயாட்டும் போயிருந்துருக்கலாம் கட் அடிச்சுட்டு. வீட்டுக்குள்ள கிடந்த ஜெயில் மாதிரில எங்க அம்மா அடைச்சு போட்டு வச்சிருக்கா. நாளைக்கு காலேஜ் போவியா? ஆமால, நாளைக்கு கண்டிப்பா போயிடணும். எப்ப வீடு ஜெயில் மாதிரி இருக்கு. நீ நாளைக்கு போயிட வேண்டியதான். இன்னைக்கு செமினார்ல போர்ல யாரும் இங்கிலீஷ்ல பாடம் எடுப்பா? தமிழ்ல எடுக்க சொன்னாலும் பரவாயில்ல, இங்கிலீஷ்லவே எடுக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஆகுமா? அதான் லீவ் போட்டிருக்கேன் நானும் அதுக்கு தானே லீவ் போட்டேன், வெளியே அதான் யார்ட்டையும் சொல்லலை. சரி, ஏதாட்டும் சொல்லிட்டு வெளியே வா. ஆ பாக்கண்ணே, இந்த அம்மாட்ட என்னத்தை சொல்லிட்டு வெளியே போவ? என்ன சாக்கு சொன்னாலும் விளக்கு மரட்டி விழுந்துருமே. சரி ஓடி பார்ப்போம். மூஞ்ச முத சோகமாக வச்சுக்கணும். இப்படி வச்சா அம்மா கண்டுபிடிச்சிருவா. இப்படி வச்சுக்கலாமா? ஐயோ, இது ரொம்ப ஓவரா இருக்கு. எம்மா எம்மா. என்னையா தூங்கி முழிச்சிட்டியோ? என்னம்மா இப்போ உடம்பு பரவாயில்லாம இருக்கா? ஆ பரவாயில்லம்மா, ஆனால் ரொம்ப பசிக்குது. அம்மா கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டாமா? இல்லைம்மா, வாய்க்கு ருசி ஏதாட்டும் சாப்பிடணும் போல இருக்கு, செஞ்சு தாம்மா. காய்ச்சல் நேரத்தில் அப்படிதாம்மா இருக்கும், ஆனால் எதுவும் சாப்பிடக்கூடாது, கஞ்சி சாப்பிட்டாதான் நல்லது. ப்ளீஸ்மா, ஏதாட்டும் செஞ்சு தாங்கம்மா. வீட்டில் ஒன்றுமே இல்லையே சாப்பாடு தவிர, உனக்கு வச்ச கஞ்சியும் சாப்பாடும் குழம்பு தான் இருக்கு. நான் வேணா வெளியே போய் ஏதாட்டும் வாங்கிட்டு வரட்டாமா? காய்ச்சல்ல எந்திக்க முடியாம கிடக்க வெளியே போய் ஏதாட்டும் வாங்கிட்டு வரட்டா? மண்டையில தட்டின கண்ணு ரெண்டு வெளியே வந்துரும். பெசாட்டி பாடு. ப்ளீஸ்மா, இப்போ கொஞ்சம் சரியாயிட்டு, நான் வேணா வெளியே போய் வாங்கிட்டு வர்றேன். சரி சரியாயிட்டலாம், மணி 11 தான் ஆகுது, வா காலேஜுக்கு போவோம். இல்லை எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு எதுவும் சரியாகல, தூக்கமாக வருது, நான் தூங்குறேன். காலேஜுக்கு போகணும்னு சொன்னால் மட்டும் உடம்பு சரியில்லாம வந்துடும். எம்மாடி, இந்த அம்மா நம்மளை விட பயங்கரமான ஆளாக இருக்கா பாத்தியா? காய்ச்சல் சரியாயிட்டுன்னு சொன்னோன்னா காலேஜுக்கு அனுப்ப ரெடி ஆயிட்டல. எம்மாடி, இன்னைக்கு நம்ம பேசாட்டி வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்துரும். 8 மணி ஆகுது, இன்னும் இப்படி தூங்கிட்டு கிடக்கானே. வெயில் வந்து மூஞ்சில அடிக்க அப்படியாவது சொரண இருக்கா பாரு. பின்ன வந்தவன் நம்மளையும் சேர்த்து தான் ஏசுறா, என்ன செய்யட்டு? ஏல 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 ஏல, எந்தில மணி என்ன ஆகுது?
என்னம்மா காலையிலேயே கத்திக்கிட்டீங்க? எனக்கு எரிச்சல் தான் வருது, கொஞ்சம் தூரம் வாங்கன்ட்டு.
இவ்வளோ கோவம் வரவா ஒழுங்கா எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டியதானே? மணி 8 மணி ஆகுது, கடந்து உறங்கிட்டு கிடக்க.
போங்கம்மா.
இப்போ உன் பொண்டாட்டிக்காரி வந்து என்னையும் சேர்த்து தான் நாலு கிளி கிளிப்பா. எந்தியா என் ராசாலாம்? ஐயா ஐயா ஐயோ எந்தியா? இந்த சோம்பேறி பையில எதுக்கு காலையிலேயே கடந்து ஐயா ராசான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நாலு திட்டு திட்டி எழுப்ப வேண்டியதானே? அவரை சோம்பேறி ஆக்குறதே நீங்க தான், ஐயா ராசான்னு கிட்டு. தெரிஞ்ச மாதிரி பேசாத. நான் காலையிலேயே வந்து அவனை திட்ட தான் செஞ்சேன், அவன் தான் திட்டி எழுப்பாதீங்க அப்படின்னு சொன்னான். அதனால தான் மெல்ல எழுப்பிட்டு இருக்கேன். ஆமா, இந்த சோம்பேறியை திட்டி வேற எழுப்பினா கோவம் வேற வருதாக்கும் கோவம். ஏய் ஏய்,
என்னடி உனக்கு?
ஏ சோம்பேறி, மணி 8 மணி ஆகுது, இன்னும் கடந்து உறங்கிட்டு இருக்க, வேலைக்கு போக வேண்டாமா?
8:30க்கு தானடி போகணும், எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிடுவேன் அதுக்குள்ளயும்.
அரை மணி நேரத்துல நீ கிளம்புற ஆளா? உன் கக்கூஸ்குள்ள உட்காரதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீ குளிச்சு கிழிச்சு எப்ப கிளம்ப? எந்தி போங்க, உங்க அருமை மவனுக்கு சூடு தண்ணி தானே போடுவியா, போய் போட்டு வைங்க போங்க. எல்லாம் போட்டு வச்சுட்டேன், குளிக்க மட்டும் தான் வரணும். சோம்பேறி ஆனது காரணமே நீங்க தான். பிரஷ்ல முதற்கொண்டு யாராவது பேஸ்ட் வச்சு கொடுப்பாங்களா? நீ இன்னும் உட்காந்துதான் இருக்கியா? எந்திரிச்சு போ.
ஏட்டி கொஞ்சம் நெளிச்சுக்கிறேன் டி, நெளிச்சிட்டு போறேன்.
நீ நெளிக்கையும் வேண்டாம் கிளிக்கையும் வேண்டாம், எந்திரிச்சு போ மனுஷா.
எம்மா ராட்சசி, கொஞ்சம் நெளிக்காத விடுறியா?
ஏ சோம்பேறி, இந்த கட்டில யார் எடுத்துட்டு போவா? உங்க அப்பனா?
வர வர உனக்கு வாய் ரொம்ப நீளுது, உனக்கு இருக்கு ஒரு நாள்.
ஒரு பைசா சம்பாதிச்சு தரதுக்கு வக்கு இல்ல, வேலைக்கு போய் நீனே அழிக்கிற. என்கிட்ட எனக்கா தந்தியா? நீ இனி அதிகாரம் பண்றியோ? நான் சம்பாதிக்கிறதுல தான் நீங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றீங்க, அதை முதல் தெரிஞ்சுக்கோ. நீ முத சம்பாதிச்சு குடும்பத்தை ஒழுங்கா காப்பாத்து, அதுக்கப்புறம் உனக்கு கோவம் ரோஷம் எல்லாம் வரட்டும்னே. அவன் அப்ப நான் சொன்னா கோவம் எகிரிக்கிட்டு வருது, வேற எதுக்கும் ஒரு ரோஷம் கிடையாது.
ஐயா கொஞ்சம் தள்ளியே உட்காந்து சாப்பிடு, அப்ப அதுல கொஞ்சம் படுத்துக்கிறேன்.
சரிங்கப்பா, இப்போ வேலைக்கு போகல இன்னைக்கு.
கொஞ்ச நேரம் படுத்துட்டு போறேன், நீ கொஞ்சம் எஞ்சி கீழே உட்காந்து சாப்பிடுறியா?
ஆ சரிப்பா. ஐயோ கடவுளே, இவனை நான் என்ன பண்ண? வெளியே எழுப்பிட்டா வீட்டுக்குள்ள வந்து படுத்து கிடக்கான் இப்படி. ஏழு ஏழு கிறுக்கு,
என்னம்மா
இல்ல கிறுக்கு, அவ பாக்குறக்குள்ளே போய் பல்ல தேயி, இல்லைன்னா அதுக்கு யாசப்படுறான்.
அவளுக்கு ஏன் இந்த பயப்படுறீங்க?
நீ ஒழுங்கா சம்பாதிச்சு காசு பணம் தந்தா எதுக்கு நம்ம அவளுக்கு பயப்பட வேணும்?
நான் என்னம்மா சம்பாதிக்காமையா இருக்கேன், வேலைக்கெல்லாம் போக தானே செய்யறேன்.
இங்க 8 மணி வேலைக்கு 10 மணிக்கு போற, அங்க பாதி சம்பளம் தான் கிடைக்கும், அதை நீனே குடிச்சு அழிச்சிட்டு வந்துடுற. பின்ன எப்படி உனக்கு மரியாதை கொடுப்பாவா? போ போய் பல்ல தேயி.
சரி ப்ரெஷர் தான் போறேன்.
என்னைக்குதான் இவன் திருந்த போறானோ? எம்மா எம்மா ஏ எம்மா. என்ன எம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொதிட்டு வாமா. தண்ணி கேட்கறதுக்கா இந்த அலர் அலர்னியா? நான் உனக்கு தானே டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு பொங்கிட்டு இருக்கேன், தண்ணி வேணா வந்து கோரி குடிக்க வேண்டியதானே? உன் அப்பட மாதிரி சோம்பேறியா இருக்கா? சோம்பேறி. ஒரு தண்ணி தானமா கேட்டா அதுக்கே இந்த நல்ல நிக்க. தண்ணி வேணா கோரி குடிச்சு பழகு. எவ்வளவு நேரம் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு நேரம் இல்லையா? வா, இனிமே போதும் சாப்பிட்டதுலாம், கையை கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு கிளம்பு. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருக்கலாமா? நீ டிவியை பார்த்துக்கிட்டே நக்கிட்டு இருக்க வேண்டாம், போட்டுட்டு வா. ஒரு சாப்பாடு கூட நீ சாப்பிட விட மாட்டே. சாப்பாடு தானே சாப்பிடணும், கிச்சன்ல என் பக்கத்துல வந்து நின்று சாப்பிடு, வேகமா சாப்பிட்டு வா. வா. சங்கரி, ஏ சங்கரி, கொஞ்சம் மீன் வந்தா கொஞ்சம் சொல்லுமா.
ஐயோ இப்போதானே மீன்கார பொம்பளை போச்சு.
ஐயோ போயிட்டோ.
ஆமாக்கா, ஆனால் இன்னும் அந்த வண்டிக்காரர் வரல, வந்தோன்னே நான் கூப்பிடுறேன்.
எம்மா எட்டி முடிச்சு வர நேரம் காணுமா? மணி 11 மணி ஆகுது. ஒரு பொட்டை பிள்ளை இவ்வளோ நேரமா தூங்குவாவ? ஏமா பரீட்சைக்கு லீவு தானே விட்டுருக்காங்க, அதனால நான் தூங்குறேன். பரீட்சைக்கு லீவு விட்டா உட்காந்து படிக்கணும், இப்படியே கடந்து தூங்குவாவ? ஆமா, இவன் எதுக்கு காலேஜ் போகாம கிடக்கான்? அவனுக்கு காலையில இருந்து வயித்தால போகுது, அதனால தூங்கிட்டு இருக்கான். பார்த்தா தூங்குற மாதிரி தெரியலையே, முழிச்சு முழிச்சு பார்த்துட்டா தூங்குறான். கருவாச்சி சரியான ஆளாதான் இருக்கா. முழிச்சு முழிச்சு பார்க்கல, அவன் வயிறு வலியில பாம்போல உருண்டுட்டு கிடக்கான். எனக்கு என்னம்மா பார்க்க அப்படி தெரியலையேம்மா. உனக்கு என்ன பரீட்சைக்கு தானே லீவ் இருக்கு, போய் பல்ல தேய்ச்சிட்டு காலையில சாப்பிட்டு போய் படிப்போ. அவனை என்னத்த பார்த்துட்டு இருக்க நீனு? காலையில இருந்து நானே 2-3 தடவை பாத்ரூம் போயிட்டேன், இவன் பாத்ரூம் சைடே வரலையே. டவுட்டா இருக்க. கருவாச்சி பெரிய சிஐடியா தான் இருப்பா போல. என்ன என்ன ஏல ஏல நாய் தூங்க தான் செய்யுது, தூங்கட்டு தூங்கட்டு. கருவாச்சி போயிட்டாலும் தெரியலையே, மெல்ல தலையை தூக்கி பார்ப்போம். எம்மா போயிட்டா, எப்படி நம்மே கூட ஏமாத்திடலாம் போல, இந்த கருவாச்சி ஏமாத்த முடியாது போல. இன்னைக்கு ஃபுல்லா எப்படி சமாளிக்க? இதுக்கு காலேஜுக்கு செமினாரே போயிருக்கலாம் போல. என்ன இங்க திரும்பி பாரு நீ. மல்லிகா, எனக்கு தெரியும் நீ ஏதோ ஒரு நடிச்சிட்டு தான் இந்த வீட்டில் கிடக்குன்னு எனக்கு தெரியும். எதுக்கு அம்மாட்ட போய் சொன்ன? அம்மாட்ட சொல்லட்டா? மல்லிமா, உண்மையிலேயே அண்ணனுக்கு லூசு மோசனா போதுமா, தாங்க முடியாம தான் படுத்து கிடக்கேன். அப்ப எதுக்கு நான் போறதை முழிச்சு முழிச்சு எட்டி எட்டி பார்த்தேன்? நான் எங்க உன்னைய பார்த்தேன்? நான் போகும்போது நீ என்னை திரும்பி திரும்பி பார்த்தது எனக்கு நல்லா தெரியும். இப்போ போயிட்டேன்னு நான் அம்மாட்ட போய் சொல்லிடுவேன். மல்லிமா, என் செல்ல குட்டியில அம்மாட்ட எதுவும் சொல்லிடாதம்மா. இன்னைக்கு அண்ணன் காலேஜில் செமினாரு, அதனால தான் போகாம இருக்கேன். வயிறு வலின்னு சும்மா நடிச்சிட்டு கிடக்கேன், சொல்லிடாதம்மா ப்ளீஸ்மா. உன் காலில் வேணாலும் விடுறேன். அப்ப வேலு, சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்ற? இல்ல உண்மையிலே இப்ப நீ என் காலில் விழு. எல்லாம் என் நேரம். கருவாச்சி உனக்கு இருக்கு. என்ன சீக்கிரம் விழு. சொல்லிடாதம்மா ப்ளீஸ். கருமா, இந்த நாய்க்காலெல்லாம் பிடிக்க வேண்டியிருக்கு. என்ன முறைக்க? இல்லம்மா முறைக்கல, எல்லாம் என் நேரம். சின்ன போய் படுத்துக்கிட்டா? அந்த பயம் இருக்கணும் பாத்துக்கோ. கருவாச்சி காலையா பிடிக்க வச்சுட்டேன். இருடி, நாளைக்கு இருக்கு உனக்கு.